ஆ சொல்லுங்க.
யானை, பூனை, பூனை, யானை, பூனை, யானை, யானை, பூனை, யானை, பூனை, யானை, பூனை, பூனை, யானை,
இன்னும் கொஞ்சம் அப்படியே இப்படி வா.
பூனை, யானை, பூனை, யானை, யானை, பூனை, யானை, யானை, பூனை, யானை, யானை, பூனை, யானை, பூனை, யானை, யானை, பூனை, பூனை.
சரி, சின்ன பிள்ளை.
அவுட்டு ரெண்டு பேர். யானை, பூனை, யானை, பூனை, யானை, பூனை, பூனை. ரெண்டு பேர் அவுட்டு. யானை, பூனை, பூனை, யானை, பூனை, யானை, பூனை, பூனை, யானை, பூனை, யானை, பூனை. ஓகே, இப்படியே வந்து இப்போ நான் என்ன சிட் ஸ்டாண்ட் சொல்லுவேன். ஓகேவா? சிட்டுனா உட்காரணும், ஸ்டாண்டுனா okay. Sit, stand, sit, stand, sit, stand, stand, sit, stand, sit, stand, stand, sit,
நல்லா உட்காரு. அதான் அடிச்சு விடுங்க.
stand, sit, stand, jump, stop, sit, stand. Okay, இப்போ இவங்கள அவுட் ஆக முடியல திரும்ப. இப்போ இவங்களுக்குள்ள இப்போ ரன் பண்ணுங்க, ரவுண்ட் அடிங்க. நான் நம்பர் சொல்லுவேன், அந்த நம்பரை கேட்ச் பண்ணணும். ஓகேவா? ரவுண்ட் அடி. நீங்கள் நீங்கள் மட்டும் ரவுண்ட் அடிங்க.
ரவுண்ட் பண்ண, ரவுண்ட் பண்ண.
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லு. ஆ ஓகே, அவன் ஓகே, வெரி குட். ஆ
ஆ, திரும்பி ரவுண்ட் அடிங்க.
சுத்து நவரு நவரு. ஆ
மூணு. Princy out.
Princy out. ஆ okay, நீங்க மூணு பேரும். பிரின்சி வெளில போயிடு.
ரெண்டு. ஆ, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஆ ரன் பண்ணுங்க.
நீங்க ரெண்டு பேரும் யார் ஃபர்ஸ்ட் அந்த இதுல நிக்கிறாங்க ஏதாவது சொல்லுங்க.
ஆ, தள்ளி நில்லுங்கம்மா, தள்ளி நில்லுங்கம்மா.
அதுல நிக்க தள்ளி நில்லு, சுத்து.
ஆ, வேகமாக வேகமாக ரவுண்ட் அடிங்க.
டக்குன்னு போய் நிக்கணும். ஆ
வட்டம்,
வட்டம். சுத்து சுத்து சுத்து.
வட்டம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவளுக்கு.